ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து நம்ம டெட் எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுலேருந்து இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பரில் paper one, paper two. So எவ்வளோ மார்க்கெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. Last date of online applications எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எடிட் ஆப்ஷன்ஸ் ஒன்பது ஒன்பதுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி பதினொன்று ஒன்பது வரை உங்களுக்கு முடியுது. ஸோ வந்து பேப்பர் ஒன்று வந்து நவம்பர் ஒன்றாந்தேதி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதற்கப்புறம் பேப்பர் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் வந்து நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ அப்பர் ஏஜை பொறுத்தளவில் உங்களுக்கு அப்பர் ஏஜ் எதுவுமே வந்து கொடுக்கல. உங்களுக்கு டுவெல்த்தில் ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் மார்க் எடுத்துருக்கணும். ப்ளஸ் டூ இயர்ஸ் வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா டிப்ளமோ டூ இயர்ஸ் டிப்ளமோ நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே தான். அதற்கப்புறமா ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸு டுவெல்த்தில் எடுக்கணும். ஃபைனல் இயர் டிப்ளமோவாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஹையர் செகண்டரி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பிஇ பிஎட்டு என்ன படிச்சிருந்தாலுமே வந்து நீங்கள் தாராளமாக இதற்கு அப்ளை பண்ணலாம். அதற்கப்புறம் கேண்டிடேட் who have passed T D Ed இந்த சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தாலுமே வந்து நீங்கள் எழுதலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, இப்போ வந்து ரிசர்வேஷன்ஸ் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ரிசர்வேஷன்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட்ஸ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. S C, S C A, S T, B C, B C male, M B C, D N C, differently abled persons இவங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட்ஸ் குவாலிஃபை மார்க்கில் வந்து ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கப்புறமா இதற்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பேப்பரில் எவ்வளோ மார்க் வந்து இருக்கும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. ஜை சைல்டு டெவலப்மெண்ட் அது வந்து six to eleven years age குரூப்பில் உள்ள குழந்தைங்களுக்கான நீங்கள் எப்படி அவங்கள வந்து அணுகுவீங்க அப்படின்ற மாதிரி எம்சிக்யூஸ் முப்பது கொஸ்டின்ஸ், மார்க்கு வந்து முப்பது, தமிழ் இங்கிலீஷ் உங்களுக்கான மீடியம் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்ளிகேஷனில். ஸோ அந்த மீடியமில் வந்து நீங்கள் எழுதலாம். லாங்குவேஜ் லாங்குவேஜை பொறுத்தளவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது மார்க்கு. இங்கிலீஷ் இங்கிலீஷில் வந்து முப்பது, மேத்தமெட்டிக்ஸ் முப்பது, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அதில் முப்பது. ஒவ்வொரு டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு வந்து நமக்கு எக்ஸாம் இருக்கும். பேப்பர் ஒன்று சிலபஸ் என்ன அப்படின்றதையே கீழே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிலபஸை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேப்பர் டூவும் அதே மாதிரி தான், eleven years to fourteen years child developments compulsory. அதற்கப்புறம் லாங்குவேஜ் லாங்குவேஜு முப்பது மார்க்கு, மேத்தமெட்டிக்ஸ் அண்ட்ஸு சயின்ஸு இதை சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சோசியல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் எனி சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் ட்ரைனிங்லேயே எனி சப்ஜெக்ட் மொத்தம் அறுபது மார்க்கு. இதற்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது. ஸோ பேப்பர் ஒன்று நூற்றி ஐம்பது, பேப்பர் டூவு நூற்றி ஐம்பது. சிலபஸ் அதற்கும் வந்து சிலபஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. General general category one fifty மார்க்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து குவாலிஃபை மினிமம் குவாலிஃபையிங் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா sixty percentage or ninety marks வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றம்பதுக்கு நைன்ட்டி மார்க்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா எடுக்கலாம். அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு பேப்பர் டூலேயும். அப்புறம் S C, S C A, B C, B C M, M B C, D N Cs and P W D கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு eighty two point five percentage அல்லது எயிட்டி டூ மார்க் வந்து எடுத்திருக்கணும். அதே மாதிரி பேப்பர் டூவிலையும் அவ்வளோ எடுத்திருக்கணும். எஸ்டியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அறுபது மார்க் இருந்தால் போதும், நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான notifications. The online applications upload without the candidates photograph and candidate signature will be some summarily rejected அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஃபோட்டோவும் உங்களோட சிக்னேச்சரும் கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷனில் இருக்கணும். இருந்தால் மட்டுமே அக்செப்ட் பண்ணிப்போம், இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வேலிடான மொபைல் நம்பர், வேலிடான இமெயில் ஐடி, அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். அதற்கப்புறம் இதற்கு ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அடுத்த மாதம் இருபத்தஞ்சி அஞ்சு மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. டென்த்து எஸ்எஸ்எல்சி, அதாவது உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட், மார்க் ஷீட்டு, அப்புறம் டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அப்புறம் டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங், எல்லாம் வந்து நீங்கள் பேச்சுலர் டீச்சர் ட்ரைனிங், அப்புறம் ஃபோர் இயர்ஸு நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கிறீங்களோ எதுவாக இருந்தாலும் அதற்கான மார்க் ஷீட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழையும் நீங்கள் சமர்ப்பிக்கணும். எக்ஸாமினேஷன்ஸ் ஃபீஸை பொறுத்தளவில் அறநூறுபா வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸு. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூபா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து எல்லோரும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கு சேம் இது கிடையாது. பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஃபீஸ் கட்டணும், பேப்பர் டூக்கு தனியாக ஃபீஸ் கட்டணும். உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து அலர்ட்டாக வரும். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டா பேமெண்ட் வந்து எக்காரணத்தை கொண்டும் அவங்க ரீபேமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு அந்தந்த ஹால் வந்து எப்போ அப்படின்றதையும் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. No written communications will be sent to the candidate. உங்களுக்கு எந்த வகையிலும் அவங்க ரிட்டனாக ஏதாவது ஒரு கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு ஒரு போஸ்ட்டோ ஒரு லெட்டரோ வந்து அனுப்ப மாட்டாங்க. எல்லாமே டிஆர்பி வெப்சைட்டில் தான் வரும். அதாவது W W dot T R B dot T N government dot in இந்த வெப்சைட்டில் தான் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரிசல்ட்டை பொறுத்தளவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்தளவில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள எக்ஸாமினேஷன் சென்டர் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா குவாலிஃபைங்னா ninety mark, S C, S T, other community category வந்து எயிட்டி டூ மார்க்ஸு, எஸ்டி அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அறுபது மார்க் இருந்தாலே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓரளவுக்கு நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி படிச்சிட்டு இருக்கிறவங்க இன்னுமே வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ படிச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நல்லா எழுதலாம். எல்லாருக்குமே ஆல் the best. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த டெட் எக்ஸாமுக்கு உங்களுக்கு சிலபஸ் ஆல்ரெடி வந்து தெரியும். ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ், இதற்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.